எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இவ்வையகமும் செழிக்கட்டும், உங்களது வாழ்க்கையும் செழிக்கட்டும் இறைவன் அருளால். என் அன்பு சகோதர சகோதரிகளே மற்றும் நண்பர்களே, இன்று நம்ம எதை பத்தி நம்ம பேச போறோம்னா, அதே போல இன்று நாம் இந்த ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா இந்த பிறப்புல ஒரு சில சாதனைகளை நாம நடத்த வேணுங்க. அதாவது நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு சாதனையை நாம செய்யணும். அப்ப ஒரு பிறப்பை இறைவன் இந்த பூமியில கொடுக்கிறார் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும், அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா? அப்போ உங்களுக்கு இந்த பாதை மற்றும் பயணங்கள் மாறும் நேரம் எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா அது இந்த காலம்தாங்க. உங்களுடைய பாதை மற்றும் பயணங்கள் மாறும் நேரமும் இதுதாங்க. அன்பார்ந்த மேசம் ராசி அன்பர்களே, பொதுவா இனி வரும் இந்த காலத்தை நீங்க உங்களுக்கு சாதகமா ஆக்கிக்கணுங்க. இதுதான் நம்மளுடைய வேலையும் கூட. அப்ப நாம ஒரு பிரிவு எடுத்தோம், ஆனா அந்த பிறவியை நாம எப்படி கடந்து போகணும், எப்படி கடந்து போகக்கூடாது. அப்ப நம்ம ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும் இல்லையா? அப்ப நம்ம ஒரு பிரிவு எடுத்துட்டோம் அப்படின்றதுக்காக ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை நம்ம பார்க்கணும். அப்ப நம்மளால முடியாதது எதுவுமே கிடையாது இல்ல அற்புதமான மேசராசிக்காரர்களே. அதாவது அந்த அற்புதத்தை உணர்ந்தவர்களும் இந்த மேசராசிக்காரர்கள் தாங்க. அப்ப மேசராசிக்காரர்களுக்கு ஒரு பாடல் இருக்குங்க. உன்னையே நினைத்திருப்பான், உண்மையை தான் உரைப்பான், ஊருக்கு பகையாகுவான் ஞான தங்கமே. அதாவது மேச ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானும் முருகனும் தவிர வேற யாருமே கிடையாதுங்க. அதாவது மேச ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று, அதாவது முருகனையும் சிவனையுமே நினைச்சிட்டு இருப்பாங்க. அதே போல உண்மையை மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆனா ஊருக்கு இவங்க எப்பயுமே பகையாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட மேச ராசிக்காரர்களுக்கு என் அப்பன் முருகனுடைய அனுகிரகம் என்னைக்குமே உங்களுக்கு இருக்குங்க. அதாவது மேச ராசி அன்பர்களுக்கு நீங்க எப்பயுமே சிவனையும் முருகனையும் தவிர வேற யாரையுமே நினைக்க வேண்டாங்க. அப்ப நீங்க மேசம் ராசிக்காரர்களே சிவனை நீங்க நினைக்கும் போது சிவாய நமக, ஓம் சிவாய நமக திருச்சிற்றம்பலம் என்ற ஒரு வார்த்தையை மட்டும் நீங்க சொல்லுங்க. அதே போல நீங்க முருகனை நினைக்கும் போது முருகா முருகான்னு சொல்லிட்டே இருங்க. அப்படி நீங்க சொல்லும் போது நிச்சயமாக உங்களுக்கு உங்க வாயில இருந்து உண்மை மட்டும்தான் வெளியே வருங்க.
எல்லாமே உங்களை கண்டு அஞ்சுவார்கள். உங்களை கண்டாவே பயப்படுவாங்க. நாம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, உன்னையே நினைத்திருப்பான் உண்மையை தான் உரைப்பான், ஊருக்கு பகையாகுவான் ஞான தங்கமே. அப்படி நீங்க சிவனையும் முருகனையும் நீங்க நினைக்கும் போது பாருங்க, உங்களுக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை வராது, சுகத்துக்கு பிரச்சனை வராது, எதுவுமே எதுக்குமே உங்களுக்கு பிரச்சனை வராதுங்க. ஆனா ஒரு சில பேர் உங்களை வந்து தூற்றுவார்கள். அதே போல பாருங்க, மேச ராசிக்கு உரியதான ஏதாவது ஒரு பொருளாக இருக்கட்டும், மற்றவங்க அதை வாங்கிட்டு இருந்தாங்கன்னா அதை திருப்பி கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு பயங்கரமா வேதனைப்படுவாங்க. அப்ப அது ஒரு பணமாக இருக்கலாம், ஒரு பொருளாக இருக்கலாம். மேசராசிக்காரங்கிட்ட இருந்து ஒண்ணு கடனா வாங்கிடுறாங்க மற்றவங்க, அதை திருப்பி இவங்க கிட்ட கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு மனசே வராதுங்க. இது புரியுதுங்களா மேசராசி அன்பர்களே? கண்டிப்பா உங்ககிட்ட இருந்து ஒரு பொருளை மற்றவங்க வாங்கினாங்கன்னா அதை அவங்க கிட்ட கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு மனசே வராதுங்க. அதே போல பாருங்க, அந்த மேச ராசிக்காரர்களுக்கு உரிதான ஒரு பொருள் பணம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது நிச்சயமாக அவங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிடுங்க. அதனால நீங்க மேசராசிக்காரர்களே நீங்க கவலைப்பட வேண்டாங்க. அதே போல உங்களுடைய உள்வினை யாருமே அறிய முடியாதுங்க. அதாவது உங்களுடைய உள்வினையை யாருமே அறிய முடியாதுங்க. அப்ப நீங்க நினைக்குவீங்க, உள்வினைனா என்னங்க அப்படின்னு கேட்பீங்க. அதாவது நீங்க நல்லது செய்தாலும் உங்களுக்கு பொல்லாப்பு ஏற்படுங்க. இதை நல்லா கேட்டுக்காங்க. நீங்க நல்லது செய்தாலும் உங்களுக்கு பொல்லாப்பு ஏற்படுங்க. நாம உண்மையை பேசினாலும் மற்றவங்களுக்கு நம்மளால ஓவரா பேசுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க நேர்மையா உண்மையை தான் பேசுவீங்க, மற்றவங்க பார்வைக்கு நீங்க தேவையில்லாம ஓவரா பேசுறீங்கன்னு நினைப்பாங்க, சொல்லுவாங்க. அப்ப என் அன்பு மேசராசி சகோதர சகோதரிகளே மற்றும் நண்பர்களே, உங்களை மற்றவங்க யார் எப்படி பேசினாலுமே நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாதுங்க. அப்ப நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம தெய்வ துணையோட உங்க வாழ்க்கை என்ற வண்டியை நீங்க ஓட்டிட்டு போயிட்டே இருங்க. அப்பதான் உங்களுக்கு எத்தனை பயிற்சிகள் வந்தாலும் சரி, எத்தனை நாட்கள் வந்தாலும் சரி, அதை நாம சரியா கடக்க முடியுங்க. இதை நல்லா புரிஞ்சுக்காங்க. அடுத்ததா பாருங்க மேசராசிக்காரர்களே, நீங்க எப்பயுமே ஒரு ப்ரொசீஜரை வச்சுக்காங்க. அது என்னன்னா, முதல்ல நீங்க என்னைக்குமே எப்பயுமே உண்மையை மட்டும்தான் பேசணுங்க. அடுத்ததா நீங்க எது இருந்தாலும் என் அப்பன் சிவங்கிட்டையும் என் அப்பன் முருகங்கிட்டையும் நீங்க ஒரு உத்தரவு கேட்கணுங்க. அவங்க ஓகேன்னு சொன்னா நீங்க எல்லா வேலையும் செய்யுங்க, அப்படி இல்லைன்னா செய்யாதீங்க. அதாவது நமக்கு ஏதாவது ஒரு பயணம் ஒரு பணி ஒன்று ஏற்படுதுன்னா என் அப்பன் சிவங்கிட்டையும் முருகங்கிட்டையும் நீங்க ஒரு உத்தரவு கேளுங்க.
நீங்க அப்படி உத்தரவு கேட்கும்போது அது உங்க மனசுல இருந்து கேட்டாலும் ஓகேங்க, அதுவே போதும், வேற எதுவும் தேவையில்லை. மனசறிஞ்சு நீங்க கேளுங்க. அவங்க சரின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க அந்த பணியை தொடருங்க, இல்லைன்னா தலை வச்சு படுக்காதீங்க. அதே போல பாருங்க, இந்த மேச ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி, இவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யறாங்கன்னா அதை இவங்களை பாராட்டுறதுக்கு யாரும் முன் வர மாட்டாங்க. இவங்க அதை செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கு தான் முன்னா எல்லாருமே வருவாங்க. அதாவது நீங்க செய்யறத மறுக்கிறதுக்கு தான் மற்றவங்க முதல்ல வந்து நிக்குவாங்க. அப்போ உங்களை மறுப்பதற்கும் உங்களை மறப்பது மறப்பதற்கும் தான் மற்றவர்கள் தயாராக இருக்கிறாங்க. ஆனா மேசராசிக்காரர்களே, நீங்க மறக்கக்கூடாதது ஒரே ஒரு விஷயத்தை தான். அதாவது எம்பெருமான் சிவனையும் முருகனையும் நீங்க என்னைக்குமே மறக்க கூடாதுங்க. ஏன்னா இவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு எப்பவுமே எந்த ஒரு மறுப்பும் உங்களுக்கு வராதுங்க. இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, உங்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு என்ன கொடுக்கணுமோ, எந்த நேரத்துல கொடுக்கணுமோ அதை சிவனும் முருகனும் தான் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பாங்க, தடுக்க மாட்டாங்க. அதாவது ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அதாவது மனிதனுடைய மனசை சரியாக படம் பிடிக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கிட்டடா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா மேச ராசிக்காரர்கள்கிட்ட அந்த ஆற்றல் உண்டுங்க. அப்படியே அவன் என்ன யோசிக்கிறான்றது அக்யூரேட்டா யோசிச்சு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மேச ராசிக்காரர்களுக்கு இந்த காலத்தில கட்டத்துல, அதாவது இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு வீடு கட்டுறோம், ஒரு இடத்த வாங்குறோம், நம்மளால வசதியா வாழ்றதுக்கான ஆயத்த பணிக்குள்ள நம்ம போறோம்னா அது கண்டிப்பா நடக்குங்க. இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம செய்யறத சில செயல்களை ரகசியமாக வச்சுக்கணுங்க. அதே போல சில செயல்களை செய்யும் போது நிச்சயமாக மேசராசிக்காரர்களே உங்களுக்கு டிலே ஆகுங்க. அதுல உங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. நீங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் உங்களுக்கு கண்டிப்பா டிலே ஆகும். அடுத்ததா பாருங்க, இந்த மேச ராசிக்காரர் சில பேருக்கெல்லாம் பதவியெல்லாம் ஆண்டவன் வந்து கொடுத்துருவாரு. அப்படி அந்த பதவியை கொடுத்தாலும் அந்த பதவியை அனுபவிக்கிறதுக்கான பாத்தியத்தை கொடுக்க மாட்டாருங்க. அப்ப சில மேச ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கும். ஆனா நீங்க பயப்படாதீங்க. அப்ப உங்களை அந்த ஆண்டவன் பார்க்கறாரு, உங்களை சோதிக்கிறாருங்க. ஏன்னா இந்த மேச ராசினாவே ஆளுமை ராசின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆளுமை திறன் கொண்ட ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா மேச ராசியை தான் சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு அந்த தகுதி, ஆளுமை திறன் இருக்கா அப்படின்னு ஆண்டவன் சோதிக்கிறாரு, பார்க்கறாருங்க. அவ்வளோதாங்க, இதுதான் மேட்ரு. அப்போ உங்களை சோதிச்சு அதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கிறாரு.
இதுதான் விஷயமே. உங்களுக்கு சோதிச்சாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்பை கடவுள் கொடுப்பாரு. அதே போல பாருங்க, மேசராசிக்காரர்களுக்கு பொன் பொருள் எல்லாமே கொடுத்துருவாரு. இயல்பாகவே மனுஷர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனக்குறைன்றது கண்டிப்பா இருக்கும். அது மேசராசியாக இருக்கட்டும், எல்லாருக்குமே மனக்குறைன்றது இருக்கும். ஆனா எல்லா தேவைகளையும் கடவுள் மேசராசிக்கு பூர்த்தி செஞ்சு வைக்குவார். அதே போல உங்களுக்கு மகாபலம் உண்டுங்க. அதாவது முடியாத விஷயத்தை கூட முடிச்சு ஆள வேண்டும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு எப்பயுமே உண்டுங்க. அது என்னைக்குமே உங்களை தோற்க விடாதுங்க. அதே போல நீங்க எங்க இருக்கிறீங்களோ, உதாரணமா இந்த மேசராசிக்காரர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க ஒரு டிஸ்ட்ரிக்டா இருக்கட்டும், இல்ல ஒரு வட்டமாக இருக்கட்டும், எந்த எங்க இருந்தாலும் சரி, உங்க சுத்து வட்டாரத்துல கண்டிப்பாக உங்களுடைய பெயர் மத்தவங்களுக்கு தெரியுங்க. அதே போல உங்களுடைய பெயர் பொறிக்கப்படுங்க. அப்ப இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த சிவனும் முருகனும் தாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க மேச ராசிக்காரர்கள் உண்மையை தான் சொல்றீங்க, உண்மையை மட்டும்தான் சொல்ல தெரியும். ஆனா அதே நேரத்துல இந்த உண்மையை நீங்க சொல்றதுனால தான் நீங்க மத்தவங்களுக்கு பகையா இருக்கிறீங்க. உதாரணமா நமக்கு தெரிஞ்ச ஒரு அன்பு சகோதரர் இருக்கிறாருங்க மேசராசியில. அவர் வந்து எது சொன்னாலுமே பட்டு பட்டுன்னு சொல்லிடுவாருங்க. ஆனா அவர் சொன்ன உடனே நம்மளுக்கு யாருக்குமே பிடிக்காது. அதே போல அவர் சொல்லும் போது நம்மளுக்கு கோபம் சுள்ளுன்னு வருங்க. ஆனா அவர் சொல்லிட்டு போயிடுவார். போனதுக்கு பிறகு நம்ம அது ஒரு விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆறுதல் வரும். அப்ப அது என்னன்னா, அவர் சொன்னது சரிதானே, அப்ப ஏன் இதை நம்ம செய்யக்கூடாது, செஞ்சு பார்க்கக்கூடாது அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அதனால தான் நாங்க சொல்றோங்க, மேச ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா நிச்சயமா அது இறைவனுடைய வாக்குங்க. நல்லா கேட்டுக்கங்க மேசராசிக்காரர்களே, நீங்க யாருக்காவது அறிவுறுத்துனீங்கன்னா கண்டிப்பா அது இறைவனுடைய வாக்குங்க. நாம அதே நேரத்துல நமக்கு இப்ப இருக்கிற இந்த காலகட்டம் கிடப்புல போடக்கூடிய காலகட்டமா இருக்குங்க. அதனால நீங்க கிடப்புல இருக்கும்போது நாம ஒதுங்கி தனிச்சு நாம முடங்கி விடக்கூடாதுங்க. அதாவது மேச ராசிக்காரர்கள் இப்ப முடங்கி இருக்கவே கூடாதுங்க. ஏன்னா வீடோ இடமோ நிலமோ இல்ல கல்யாணமோ சந்தோஷமோ எல்லாமே நம்மளுக்கு கண்டிப்பாக கடவுள் கொடுக்கிறாருங்க. அதே போல கடவுள் நமக்கு பொருளை கொடுக்கிறாரு, பதவியை கொடுக்கிறாரு, புகழை கொடுக்கிறாரு, எல்லாத்தையுமே கொடுக்கிறாருங்க. இதை என்ன பண்றாருன்னா, இப்ப உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமா கொடுத்து நீங்க மத்தவங்க கண் திருஷ்டிக்கு மாட்டிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறாருங்க. அப்ப உங்களை கொஞ்சம் நிப்பாட்டி வைக்கிறாருங்க. நல்லா புரியுதுங்களா? உங்களுக்கு வீடாக இருக்கட்டும், இடமாக இருக்கட்டும், கல்யாணம், கச்சேரி, சந்தோஷம் எல்லாத்தையுமே, புகழ், பேர் எல்லாத்தையுமே இப்ப கொடுத்தாலும் மேசராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க எப்பயுமே உங்க மேல பொறாமப்படுவாங்க. கண் திஷ்டி கண்டிப்பா உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. ஆகையால கடவுள் உங்களை என்ன செய்யறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துல உங்களை தடுத்து நிறுத்தி வைக்கிறாருங்க. இதுதாங்க விஷயம். அடுத்ததா பாருங்க, உங்களுக்கு இறைவன் யோசிக்க வைக்கிறாருங்க. நீங்க யோசிச்சு எப்படி மற்றவங்களுடைய கண் திருஷ்டியிலிருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்றதுக்கு அவரே உங்களுக்கு பிளான் போட்டும் கொடுப்பாருங்க. கண்டிப்பா இந்த மேசராசிக்காரை பொறுத்த வரைக்கும் சிவனும் முருகனும் உங்களுக்கு வழிகாட்டியாக எப்பயுமே இருப்பாங்க. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க சில விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக டிலே ஆகுங்க. உதாரணமா நீங்க வீடு கட்டுறதாக இருந்தாலும் கொஞ்சம் டிலே ஆகும். பணம் கிடைக்கிறதுல கொஞ்சம் டிலே ஆகும். அதே போல லோன் எதிர்பார்த்திருப்பீங்க, அதுவும் கொஞ்சம் டிலே ஆகும், சிரமமா இருக்கும். அதே போல சில பேருக்கு கல்யாண விஷயம் பேசியிருப்பீங்க, கல்யாணத்துக்கு எல்லாம் முடிவு பண்ணியிருப்பீங்க, எல்லாம் ஓகே ஆயிருக்கும். ஆனா அவங்க கிட்ட இருந்து ஒரு ரிப்ளை எதிர்பார்த்திருப்பீங்க, அது வராம கூட போகும். ஸோ அதுவும் கொஞ்சம் டிலே ஆகும். அப்ப இது எல்லாத்துக்குமே ஒரு ஃபுல் ஸ்டாப்பு கடவுள் அந்த காலகட்டத்துல வைக்கிறாருங்க. அப்ப நீங்க மேசராசிக்காரர்கள் நினைப்பீங்க, கேட்பீங்க, எப்பதான் எங்களுக்கு அப்ப விடிவு காலம் கிடைக்கும் அப்படின்னு நீங்க கேட்கறது எங்களுக்கு கேக்குதுங்க. அப்ப ஏறத்தாழ இந்த சித்திரை மாசத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல டைமு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே போல ஒரு நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதிகபட்சமாக ஓரிரு மாதங்கள்ல இந்த பயணத்துக்குள்ள நீங்க கண்டிப்பாக போயிடுவீங்க. அப்ப இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இப்ப ஏற்பட்டுள்ள இந்த சின்ன தடைகள் நம்மளுடைய வளர்ச்சியை மேம்படுத்துறதுக்கு இறைவன் வழிகாட்டுறாருங்க. அப்ப இறைவன் மேச ராசிக்காரர்களுக்கான உத்தரவு, நீங்க போற சில விஷயங்கள், அதாவது வீடாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், ஒரு பணம் சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனையாக இருக்கட்டும், இல்ல ஒரு பண எதிர்பார்ப்பாக இருக்கட்டும், இல்ல ஒரு இடம் வாங்குறதாக இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு சிறு தடைகள் ஏற்படுங்க. அப்படி கடவுள் இதுக்குன்னு ஒரு டைமு கண்டிப்பா உங்களுக்கு கொடுத்துருவார். அதனால நீங்க தயவு செஞ்சு மேசராசிக்காரர்களே பயப்பட வேண்டாங்க, கவலைப்பட வேண்டாங்க. அதே போல நீங்க எப்பயுமே ஒரே ஒரு கண்ணோட்டத்திலேயே ஓடுறதுனால ஒரு சில விஷயத்தை நீங்க மறந்துடுறீங்க. அதையும் வந்து சரி செய்ய சொல்லி தான் உங்களுக்கு கடவுள் ஹெல்ப் பண்றாருங்க. அப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞான தங்கமே. அப்ப உங்களுக்கு நியாயத்தை கொடுக்கக்கூடிய ஈசனும் நியாயத்தை கொடுக்கக்கூடிய முருகனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுனால நீங்க வேற லெவலுக்கு போக போறீங்க. அன்பார்ந்த மேச ராசி சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உண்மையிலே நீங்க வேற லெவலுக்கு போக போறீங்க. அதே போல உங்களை தடுப்பவரும் யாரும் இல்லைங்க. மேசத்தை தடுப்பவரும் யாரும் கிடையாதுங்க. அதே போல மேச ராசிக்காரர் எல்லாருக்குமே கொடுத்து உதவும் ராசிங்க. அதாவது எல்லாருக்குமே கொடுத்து பழகும் ராசிங்க மேச ராசி.
அடுத்ததா மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தடுத்து கெடுத்து பழக தெரியாத ராசியும் இவங்க தாங்க. அதனால தாங்க தனி ஒரு பகையை பெற்று தனி ஒரு பகையை வெல்லக்கூடியவங்க நீங்க மேசராசி அன்பர்களே. இது உண்மைதானே மேசராசி அன்பர்களே? அப்போ உங்களுக்கு தெய்வம் பலமாக இருக்கிறாருங்க. அதனால நீங்க எதுக்குமே கவலைப்பட வேண்டாங்க. எது ஒரு தனி பகையாக இருந்தாலும் அதை தனித்து வெல்லக்கூடியவர்கள் நீங்க. இது கண்டிப்பா நீங்க யோசிப்பீங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. எம்பெருமான் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நீங்க தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. அதனால இப்போ உங்களுக்கு வாழ்க்கைய ஸ்லோவா தான் போகும். ஆகையால நீங்க கவலைப்படாதீங்க. நிச்சயமாக நீங்க ஆசைப்பட்டது எல்லாமே நடக்குங்க மேசராசி அன்பர்களே. இன்னும் ஓரிரு மாதங்கள்ல உங்களுக்கு தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் விஷயங்களும் உங்களுக்கு நிச்சயமாக ஈடேறுங்க, வெற்றி பெறுவீங்க. அதாவது நம்ம வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்களே. அதாவது நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எழுபத்தஞ்சு சதவீதம் பலிக்குங்க. மீதி இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு சதவீதம் உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தின்படி மாறுபடுங்க. அதனால் நம்ம சொல்லக்கூடிய இந்த தகவல் போதுமானதுங்க. ஆன்மீகம் என்பது எளிமையே மற்றும் நம்பிக்கையே. இறைவனடி தொழுது இந்த வீடியோ பதிவை நாங்கள் முடிக்கிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய போகர் சித்தவாக்கு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.